அஸ்ஸலாமு அலைக்கும். ரஹீம், சொல்லுங்க, சோமைக்கிறீங்களா?
வலைக்கும் சலாம்.
இந்த கண்ட காலம் உங்களைய
அல்ஹம்துலில்லாஹ். உங்களையத்தான் கண்ட காலம் என்ன மெலிஞ்சிருச்சீங்க.
நோம்பு தானே ரஹீம், இப்படிதான் சாப்பிட குறவே.
ஆ, எங்க போற பயணம்?
இது நான் ஒரு bayan போயிட்டு வந்தேன். அந்த bayan ல வந்து எனக்கு அந்த ஒரு hadees சொன்னாங்க அப்படின்னா ரசூலா கனவுல பார்க்கணும்ட்டு. அதை பற்றி ISLAM சரி ஒரு இது ஒன்று என்ன ரச hadees சொன்னாங்க.
ரசூல்லா எப்படிங்க கனவுல பார்க்க முடியும்? ரசூல்லா எப்படி கனவுல பார்க்க முடியும்?
சொல் இப்படி சொல்றாங்க,
ரசூல்லா கனவுல காண முடியாது.
அப்படி சொல்றாங்களே அந்த bayan ல ரசூலா பார்க்கலும் தெரியாது.
எந்த அடிப்படையில் வச்சு சொல்றாங்க அவங்க?
ஒரு hadees புகார் hadees சொல்றாங்க, ரசூலா அப்படி பார்க்கலும் அப்படின்னு ஒரு hadees இருக்கு.
ஆஹ் அந்த hadees ஐ வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்க தவறாக புரிஞ்சு கொண்டாங்க.
ஆ
என்னன்னு சொன்னா ரசூல் சொல்ல சொல்றாங்க, யாரு என்னைய வந்து கனவுல காண்றீங்களோ அவர் வந்து என்னைய தான் காண்கிறார்.
அப்
ஏன்னா ஷைத்தான் வந்து ஏண்ட உருவத்துல வரமாட்டான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க.
அப்ப இந்த hadees ஐ சொல்ல வருது ரசூலா காண பார்க்கணும் வருது.
இல்ல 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 இதுல என்ன விஷயம்னு சொன்னா இதை hadees ஐ வந்து நாங்க வந்து பிழையா புரிஞ்சு கொண்டோம். என்ன விஷயம்னு சொன்னா ரசூல்லா சொல்றாங்க, என்ன யாரு கனவுல காண்றாங்களோ என்னைய தான் கண்டார், ஷைத்தான் வந்து என் உருவத்துல வரமாட்டான் அப்படின்னு தான் ரசூல்லா சொல்றாங்க.
ம் ம்
ஆனா எப்பவுமே ரசூல்லா சொல்லல ஷைத்தான் ஏன் பேரை சொல்லி வரமாட்டான்னு சொல்லி சொல்லல. ஷைத்தான் வரமாட்டான்னு சொன்னாலும் வேற வேற யார்ட்ட சரி உருவத்துல வந்து நான் நாத்தான் ரசூல்லான்னு சொல்லி சொல்லலாமா இல்லையா? இது இன்னும் விளங்குறதா இருந்தா ரசூல்லா சொல்றாங்க என்னன்னு சொன்னா, யார் என்னைய கனவுல காண்றாரோ அவர் வந்து நேர்லையும் என்னைய காண்பார் அப்படின்றாங்க.
ம்
அப்ப அது என்ன விளங்குது? நேர்லையும் பாக்குறதா இருந்தா என்ன விஷயம்? அந்த hadees வந்து சஹாபாக்களுக்கு, சஹாபாக்களால மட்டும்தான் ரசூல்லா பார்க்க முடியும்.
அப்ப சாவல் மட்டும் அந்த ரசூலா பார்க்கலாம், இதற்கு பார்க்க முடியாதா?
அதை எப்படி நீங்க காண முடியும்? அதான் ரசூல்லா சொல்றாங்க, யாரு என்னைய கனவுல காண்றாரோ அவர் விடிஞ்ச பிறகு நேர்ல என்னைய பார்ப்பாரு அப்படின்னு தான் ரசூல்லா சொல்றாங்க. நேர்ல பாக்குறதா இருந்தா என்னது? ரசூல்லா உசுரோட இருக்கும் பொழுது ரசூல்லாவை கனவுல கண்டிருந்தேன்னு சொன்னா அவங்க வந்து நேர்லயும் என்ன செய்வாங்க? விடிஞ்சதுக்கு பிறகு வந்து ரசூல்லாவை பார்ப்பாங்க. இந்த இடத்துல தான் ரசூல்லா இதை கூடுதலா சொல்றாங்களே ஒழிய ரசூல்லாலாம் கனவுல பார்க்க முடியாது. ரசூல்லாவை நம்ம கனவுல பாக்குறதா இருந்தா ரசூல்லா கனவுல ஒருத்தர் வந்து உதாரணத்துக்கு சொல்லிக்கொள்வோமே, கனவுல வந்து ஒருத்தர் வந்து நான் தான் ரசூல்லான்னு சொல்றாங்கன்னு சொன்னா அது ரசூல்லா தான் சொன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் ரசூல்லா கண்டது இல்லையே. ஷைத்தான் ரசூல்லாட உருவத்துல வரமாட்டான், ஆனா நான் தான் ரசூல்லான்னு சொல்லி கொண்டு வர அந்த வார்த்தை மூலமா வருவானா இல்லையா?
ம்
ஏன் இப்ப ஏண்ட உருவத்துல நீ என்னைய காணாம இருக்கிறீங்கன்னு சொன்னா ஏண்ட உருவத்திலேயே வந்து நான் தான் ரசூல்லான்னு சொன்னா சாத்தியம் இருக்குதா இல்லையா?
இல்ல.
ரசூல்லா வந்து கனவுல எல்லாம் காண முடியாது. ஏன்னா ரசூல்லா நாங்க கனவுல பார்க்கறதா இருந்தா நேர்லையும் பார்க்கணும். நான் நேர்ல பார்க்குற நிலைமையில நம்ம இல்லை. ஐ சஹாபாக்களுக்கு மட்டும்தான் ரசூல்லாவை கனவுல பார்க்கக்கூடிய அந்த வாக்கியம் இருக்குது. இந்த hadees ஐ இப்படிதான் புரிஞ்சு கொள்ளணும். ஆனா நம்முடைய சமுதாயத்துல வந்து இந்த hadees ஐ வந்து பிழையா புரிஞ்சு கொண்டு ரசூல்லா நம்மளும் கனவுல பார்க்கலாம், நாங்களும் ரசூல்லாவை கனவுல பார்த்தாங்கன்னு சொல்லி ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, தவறுதலா புரிஞ்சு அவங்க வந்து வழிகேட்டுல இருந்து கொண்டு இருக்கிறாங்க. ரசூல்லா கனவுல எல்லாம் பார்க்க முடியாது.
சுப்ஹானல்லாஹ். ரைட், நீங்க அப்படி உங்களை சந்திக்கல, அல்லாஹ் உங்களை சந்திக்க வச்சில்லாட்டி நானும் அந்த நீயத்தோட படுத்தி இப்ப அஹ், ரசூலா கனவுல காணேன்னு சொல்லி.
சரி, இப்பதான் உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருச்சு தானே. இப்படித்தான் நிறைய பேர் வந்து இந்த இந்த hadees ஐ வந்து பிழையா புரிஞ்சு கொண்டு இந்த நிலைப்பாடுல இருக்கிறான்.
வாங்க.
சரி, உங்களுக்கு தான் ஹிதாயத்தை கிடைச்சானே, அல்லாஹ் மற்றவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பேன், வாங்க போவோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த hadees மாதிரி தான் பல ஹதீஸ்களை மக்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அவர்கள் பிழையான விளக்கத்தை கொடுத்து வழிகேட்டில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் மத்தியில தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஹதீஸ்களுக்கு விளக்கம் ஊட்டுவதற்காக நாம் இந்த மாதிரியான நிகழ்ச்சி நிரல்களை நாம் செஞ்சு வருகிறோம். தொடர்ச்சியாக எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்கள்.